பிரசங்கி 9:13. சூரியனுக்கு கீழே ஞானமுள்ள காரியத்தை கண்டேன், அது என் பார்வைக்கு பெரிதாய் தோன்றிற்று. இந்த வார்த்தைகளை கேட்ட அப்புறம் பிரசங்கி அதிகாரம் 9 ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இதில் ஞானத்தை குறித்து அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை, ஞானமுள்ள காரியத்தை கண்டேன், அது என் பார்வைக்கு பெரிதாய் தோன்றிற்று. 14வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பட்டணம் இருக்குது. அதில் கொஞ்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு விரோதமாக ஒரு பெரிய ராஜா எழுந்து வராங்க. ஆனால் அந்த சின்ன பட்டணத்தில் இருக்கிற ஒரு ஞானமுள்ள ஏழை மனிதனால் அந்த பட்டணம் விடுவிக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அந்த மனிதனை அவங்க நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 16வது வசனத்தில் பார்க்குறோம், பலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம். 18வது வசனத்தில் ஞானமே நலம். இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுகிற ஒரு விஷயம், ஞானமாய் நடக்கிறது ரொம்ப முக்கியம். சில நாட்களுக்கு முன்னாடி ஏசப்பா இதே பிரசங்கி 10வது அதிகாரத்துலேருந்து நம்மளோடு பேசினாங்க. சொற்ப மதியினம் அது எவ்வளோ மோசம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த சொற்ப மதியினத்திலிருந்து நம்ம வெளியே வரும்பொழுது, அதிலிருந்து ஒரு விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்ளும்போது அந்த இடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு ஒன்று தேவை. அதுதான் ஞானம். நம்ம ஞானமாய் நடக்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய பெனிஃபிட், ஒரு ஹானர், ஒரு உயர்வு, ஒரு ஆசிர்வாதம், அதை தான் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும். ஆனால் ஞானம் இல்லாமல் நம்ம செய்கிற ஒரு சின்ன காரியத்தில் கூட அது நம்மளுடைய வாழ்க்கையவே திருப்பி போடுகிற, உறவுகளை இழக்கிற, நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி நிறையா நெகட்டிவ்ஸ் அதை தான் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும். அதனால் ஞானம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்றைக்கு அந்த ஞானத்தை நமக்கு தரணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பாவிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, இந்த வார்த்தையை என் கூட நீங்கள் பேசுகிறீங்கல்ல, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை ஞானம் உள்ளவளாய் ஞானம் உள்ளவனாய் என்னை மாற்றுங்க. நான் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தில், நான் இருக்கிற அந்த காரியத்தில், படிச்சுட்டு இருக்கிறீங்களா, வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, ஒரு குடும்பத்தில் ஒரு புதுசாக திருமணமாகி போகிறீங்களா, புதுசாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறோம், அது நமக்கு அது எல்லாமே ஃபஸ்ட்டு டைம் எல்லாமே நமக்கு புதுசாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்மளை சுற்றிலும் இருக்கிறவங்க என்ன தான் சொன்னாலும் கர்த்தர் தருகிற ஞானத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியும். படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல தேவ ஞானம் நமக்கு ரொம்ப முக்கியம். குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகளை வளர்க்குற விஷயத்தில் தேவ ஞானம் ரொம்ப முக்கியம். ஞானத்தை இன்றைக்கி நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள போகிறோம். ஏன்னா ஏசப்பா அது முக்கியம், அது எவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் முக்கியம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளோடு பேசி கொண்டு இருக்கிறார். அதனால் ஏசப்பா, ஞானமுள்ள காரியத்தை நான் பார்க்கும்போது அது என் வாழ்க்கையில் பெரிதான காரியங்களை செய்து முடிக்குது. அதாவது ஞானமுள்ள காரியங்களை நான் செய்யும்போது, ஞானமாய் பேசும்போது, ஞானமாய் காரியங்களை நடப்பிக்கும்போது பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில் நான் பார்க்க போகிறேன். பலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம், ஞானம் நலம். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை நம்ம இன்னைக்கு ஏசப்பா கிட்ட வாஞ்சிக்கலாமா? நம்மக்கிட்ட எவ்வளவு ஆள் பலம் இருந்தாலும், நம்மக்கிட்ட எவ்வளவு பணம் பலம் இருந்தாலும், ஞானத்தை போல ஒரு வலிமை உள்ளது எதுவுமே இல்லை. அந்த பலத்தை பார்க்கிலும், அந்த பணத்தை பார்க்கிலும், நம்ம ஃபேஸ் பண்ணுகிற அந்த பிரச்சனை எல்லாத்த பார்க்கிலும் ஞானம் பவர்ஃபுல், அது உத்தமம். ஸோ அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்போது, ஞானமாய் நடக்கும்போது நம்ம ஈஸியாக சிலவைகளை தாண்டி போக முடியும். சில பாதைகள் நமக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் ஞானமாய் நடக்கும்போது அந்த பாதையை ஈஸியாக கடக்க முடியும். ஏசப்பா, இப்படிப்பட்ட ஞானத்தை எனக்கு தாங்க. குடும்பத்தில் சமாதானமே இல்லையா? ஏசப்பா எனக்கு ஞானம் தாங்க. இந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிற ஞானத்தை தாங்க. என் கணவரிடத்துல, என் மனைவி இடத்துல, என்னுடைய பிள்ளைகளிடத்துல, என்னுடைய பெற்றோர்களிடத்துல எப்படி பேசணுங்கிற ஞானத்தை எனக்கு தாங்க. அப்படி நம்ம வாஞ்சையோடு கேட்கும்போது, என் வீட்டில் சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு நம்ம எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்க போகிறோம். அதுக்காக நம்ம என்ன ஸ்டெப் எடுத்தோம் அதுதான் ரொம்ப முக்கியம். ஞானமாய் பேசணும். நம்மக்கிட்ட எவ்வளவு பலம் இருந்தாலும், நம்ம எவ்வளவு பிரச்சனை பண்ணுகிறவர்களாக இருந்து அவங்கள நம்ம கைக்கு கொண்டு வரணும் அப்படி இல்லை. ஞானமாய் பொறுமையாய் 17வது வசனத்தில் பார்க்குறோம், மூடனை ஆளும் அதிபதியின் கூக்குரலை பார்க்கிலும் ஞானிகளுடைய அமெரிக்கையான வார்த்தை, அதாவது ஒரு மூடர் எவ்வளோ பெரிய கூக்குரல் இடுறாங்க, அதை பார்க்கிலும் ஞானமாய் அமைதியாய் பேசுகிற அந்த வார்த்தைகள் ரொம்ப நல்லதாமா. ஸோ இப்படிப்பட்டவர்களாய் நம்ம மாறணும்னு ஏசப்பா நம்மளோடு பேசுகிறாங்க. அமைதியாக பேசலாமே. ஒரு இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க என்னதான் சொல்லட்டும், அது நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது தான். ஆனால் கடவுள்கிட்ட நம்ம உதவி கேட்கும்போது, ஏசப்பா எந்த இடத்துலையும் நான் அமைதியாக பொறுமையாக ஞானமாய் நடக்க பேச எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கும்போது, அந்த பிரச்சனை வருகிறதான அந்த சூழ்நிலையில் கூட நம்ம நாவை அப்படியே ஏதோ ஒரு பூட்டு போட்ட மாதிரி பூட்டு போடுவாங்க. எப்போ தெரியுமா? நம்மளை முழுவதுமாய் அர்ப்பணித்து அதை நம்ம விரும்பி கர்த்தரிடத்துல கேட்கும்போது, ஏசப்பா ஞானத்தினால என்னை நிரப்புங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேளுங்க. உண்மையாய் கேட்குற ஒவ்வொருவர் மேலையும் தெய்வீக ஞானம் மூடட்டும், ஆளுகை செய்யுங்க. பரிசுத்தாவியானவரை தவிர வேற எந்த ஆவியும் எங்களுக்குள்ள கிரியை செய்யக்கூடாது. இதை சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். Have a blessed day. God bless you.